எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Lalitharam. நான் அடிப்படையில் ஒரு இசை ரசிகன். நான் தொழில் முறையாக ஒரு இன்ஜினியர். கடந்த இருபது வருடங்களுக்கு மேலாக இசை பதிவுகள்லாம் பற்றி ஆராய் ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கேன். சில நூல்கள் எழுதியிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதிமூணில் பரிவாதினி அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளையை தொடங்கினோம். அதன் மூலமாகவும் இசைத்துறையில் குறிப்பாக மேடை கிடைக்க க கடினமாக இருக்கிற சில கலைஞர்களுக்கு எப்படி நம்ம உதவி செய்ய முடியும், ரெண்டு தீமில் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். அப்கமிங் டேலண்ட்ஸ், அன்சங் ஹீரோஸ் அப்படிங்கிற ரெண்டு தீமில் ஒர்க் பண்ணுறோம். அதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். சின்ன வயசுலேருந்து எனக்கு இசையில் நிச்சயமாக ஆர்வம் இருந்ததுன்னு சொல்லலாம். ஓரளவுக்கு சூழலும் காரணம். ரொம்ப அப்படியே வீட்டில் இசை படித்தவங்க, இசையை முறையாக பயின்றவங்கன்னு யாரும் அப்படி யாரும் இல்லை. ஆனாலும் ஒரு அதை இசை கேட்கதற்கு கேட்பதற்கான சூழல் வந்து கண்டிப்பாக இருக்குது. சின்ன வயசில் நான் இதை எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் எங்கள் உறவினர்கள் பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். சிறிய வயசில் இருக்கும்போதே கூட ஒரு ஒரு திருமணத்தில் போனால் அந்த நாகஸ்வரம் தவில் வாசிக்கிறவங்க பக்கத்தில் நான் போய் உட்காந்துட்டுவேன், நான் அங்கேருந்து கூட்டிகிட்டு வரதே கஷ்டம் அப்படின்னு குடும்பத்தில் இருக்கவங்கெல்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு நினைவில்லை. என்னுடைய ரெண்டு தாத்தாக்களுமே ஆர்வத்தை ஏற்படுத்துறதுல ஒரு முக்கிய பங்கு ஆற்றிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய தந்தை வழி பாட்டனார் முறையாக கற்றுக்கலைனாலும் இசையில் ஆர்வம் இருந்தவர், நல்லா பாடக்கூடியவராக அவர் இருந்திருக்கார். சின்ன வயசில் எனக்கு நிறையா அவர் கதைகளும் சொல்லி பாடல்கள் நிறையா பாடியிருக்கார். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. குறிப்பாக எம்கே தியாகராஜ பாகவதரோட பாட்டு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் காலத்து சூப்பர் ஸ்டார் இல்லையா அவர். அதனால் அவருடைய பாடல்கள் நிறையா அவர் பாடி நான் கேட்டிருக்கேன். எனக்கு ஸ்கூல் ஒரு ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் படிக்கும்போது ஒரு நாளைக்கு பயங்கர மழை. எங்கள் வீடு வந்து ஸ்கூல்லேருந்து ஒரு நாலு தப்படி தள்ளி, அவ்வளோதான். அதனால் மழைனாலும் நான் ஸ்கூலுக்கு போயிட்டேன். அன்றைக்கி ஐம்பது பேர் வர இடத்துல ஏழு எட்டு பேர் தான் இருந்தோம். அதனால் வழக்கமாக ஸ்கூல் நடக்கலை. அப்போ எல்லாரையும் வச்சுட்டு என்கேஜ் பண்ணும்போது ஏதோ பண்ணுவாங்களே, எல்லோரும் ஆளுக்கு ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பாட்டு பாடினாங்க. நான் வந்து தியாகராஜ பாகவதர் பாடின சிவபெருமான் கிருபை வேண்டும் அப்படின்னு பாட்டு பாடினேன். எல்லாருக்கும் ஒரே சிரிப்பு, இது என்ன இது, இது வேறு நான் சினிமா பாட்டுன்னு வேறு சொல்கிறேன் அவங்கக்கிட்ட. அவங்களுக்கு அந்த சமயத்தில் எண்பதுகளில் அவங்க கேட்காத ஒரு பாடலை ஏதோ ஒரு பாகவதர் பாட்டை ஒரு சின்ன பையன் பாடுறாங்கிறது ஒரு அன்றைக்கி ஒரு பெரிய காமெடியாக இருந்தது. அது எனக்கு இதுக்கெல்லாம் எங்கள் தாத்தா தான் காரணம். அதே மாதிரி என்னுடைய தாய் வழி பாட்டனார் ரொம்ப இது மாதிரி விஷயங்கள் ரொம்ப நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சு கேட்கறது இல்லை அப்படின்னாலும் இந்த கலாச்சாரம் தொடர்ந்த விஷயங்கள்லாம் அவர் தொடர்ந்து என்கேஜ் ஆகிட்டே இருப்பார். அவர் ஒரு பேச்சுலராக தனியாக இருந்தார். எங்கள் பாட்டி எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சின்ன வயசுலேயே தவறிட்டதுனால அவர் தனியாகவே இருந்தார். எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே பேங்க்கில் வேலை செஞ்சதுனால நான் U K G first standard second standard இந்த மூணு வருஷம் எங்கள் தாத்தாவோட கோடம்பாக்கத்தில் தங்கி நான் படித்தேன். அவருக்கு ஒரு சோஷியலைசேஷன் லைஃபுங்க வந்து மாம்பலத்தை சுற்றி இருந்ததுனால பல கோயில்களில் வந்து அப்போ ஏதோ ஒரு இப்போ இந்த அயோத்தியா மண்டபம், சிவா விஷ்ணு டெம்பிள், இந்த மாதிரி பல இடங்களில் ராமகிருஷ்ண மடம், ஏதோ ஒரு தினம் ஏதோ ஒன்று நடந்துகிட்டே இருக்கும். அப்போ வந்து இப்போ சுப்பு ஆறுமுகம் அவர்களோட வில்லுப்பாட்டோ இல்லை புலவர் கீரனோட ஒரு உபன்யாசமோ, கிருபானந்த வாரியாரோட உபன்யாசம், பாலகிருஷ்ண சாஸ்திரிகளுடைய சங்கீத உபன்யாசம், இசை கச்சேரிகள், நாகஸ்வர கச்சேரி, வாய்ப்பாட்டு கச்சேரி, இப்படி பல இடங்களுக்கு அவருக்கு புரிஞ்சதோ புரியலையோ அன்றைக்கி வந்து மேஜர் ஃபேக்டர் ஃபார் என்டர்டெயின்மெண்ட் வந்து சாயங்காலம் எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அது போய் கேட்குறது அப்படின்னு. ஸோ என்னோடய சின்ன வயசில் என்னை அறியாமல் இதெல்லாம் எனக்குள்ள ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இது மூலமாக தான் பின்னால் ஒரு இசையில் இதை இப்படி ரசிக்கலாம், இல்லை இதை இதற்கான ஒரு ஆர்வத்துக்கான விதைகள் அப்போ விழுந்தது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். இப்படிலாம் சிறு வயசுலேயே ஒரு சாஸ்திரிய இசைக்கெல்லாம் கூட ஒரு அறிமுகம் இருந்தால் கூட அதை அப்படியே தொடர்ந்து நான் இதை ஒரு பாட்டு கற்றுக்கிட்டேனோ இல்லை ஒரு கலைஞரை நான் தொடர்ந்து போய் கேட்டேன், சின்ன ஸ்கூல் படிக்கிற நாள்லேயே வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்தேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் கேட்குற மாதிரி நானும் சினிமா பாட்டு, இளையராஜா பாட்டு இதெல்லாம் கேட்டு தான் வளர்ந்துட்டு இருந்தோம். ஸோ அவ்வளோதான் எனக்கும் இசைக்கும் இருக்கிற ஒரு பரிச்சயம். ஸ்கூலில் ஏதோ பாடல்கள்லாம் பண்ணுவாங்க, அது ஸ்கூலில் ஒரு மியூசிக் கிளாஸ்ன்னு இருக்கும், அதில் எல்லாரும் பாடுற மாதிரி நானும் பாடியிருக்கேனே தவிர ஒரு சிறப்பாக எனக்கு ஒரு மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிஞ்ச கொஞ்ச நாளில் அப்போ அந்த வருஷம்தான் வந்து இந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம் வந்தது. அப்போ வந்து ஒரு பெரிய பிரேக். ஏன்னா அப்போ வந்து இந்த சீ இன்ஜினியரிங் சீட்டு வந்து அலோகேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு கேஸ் நடந்ததுனால ரொம்ப நாள் தள்ளி போச்சு. கவுன்சிலிங்கெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அந்த சமயத்தில் நிறைய டுவெல்த்து முடிச்சாச்சு, இப்போ நம்ம வந்து அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு கவுன்சிலிங் நடக்கலை. அப்போ நிறைய டைம் கையில் இருந்தது. அப்போ எங்கள் தெருவுலேயே ஒருத்தர், அவர் வீட்டில் நிறைய மியூசிக் கலெக்ஷன் இருந்தது, நிறைய அவர் ஆடியோ கே அவர் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை தான் வீட்டுக்கு வருவார். ஆனால் வரும்போது அவர் என்ன பண்ணுவார், ஒரு ஒரு ஐம்பது அறுபது கேசட்டை கொண்டு வந்து, எல்லாமே கர்நாடக சங்கீதம் தொடர்பான இசை பதிவுகள் தான். கேசட்டை கொண்டு வந்து இதை வச்சுட்டு அப்புறம் அடுத்த தடவை போனால் நீங்கள் அவர் வேறு ஏதோ ஒரு செட்டு வாங்கி, அப்போ புதுசாக என்ன வருதோ அதெல்லாம் வாங்கிட்டு போவார். இந்த மாதிரி அவங்க வீட்டில் ஒரு நூற்றுக்கணக்கான கேசட்ஸ் இருந்தது. யாருமே கேட்கவும் மாட்டாங்க அவங்க வீட்டில், அவர் கேட்டால் தான் உண்டு. அந்த வீட்டில் சும்மாவே இருந்தது. இப்போ நிறைய டைம் இருக்கே, என்ன பண்ணுறது தெரியலையே, நம்ம வீட்லேயும் டூ இன் ஒன் இருக்குது, சரி ஏதாவது நோண்டலாம் அப்படின்னு அவங்க வீட்டில் இருக்க வீட்டில் இருந்த கேசட்டெல்லாம் நம்ம கேட்டாச்சு. அப்போ ரேடியோவில் எப்போயோ ஒரு தடவை வர்றது தான் நம்ம கேட்க முடியும். போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி நான் அவங்க வீட்டில் போய் இருந்த கேசட்டெல்லாம் கேட்க ஆரம்பித்தேன். ஸோ அது கேட்க ஆரம்பித்தம்போது கொஞ்சம் முதல்ல நான் வந்து இந்த பாரதியார் பாடல்கள், இந்த மாதிரி நமக்கு பரிச்சயமான பாடல்கள்லாம் கேட்க ஆரம்பித்தேன். கேட்டபோது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா இது ஒரு நம்ம அப்போ கொஞ்சம் இந்த பாரதி பாடல்கள்லாம் கொஞ்சம் மனனம் பண்ணணும் படிக்க. ஏன்னா அப்போ சில பேர் இந்த மேடையிலெல்லாம் பேசும்போது அப்போ அவங்க அப்படியே புஸ்தகத்தை பார்க்காம அப்படி ஃப்ரீயாக பேசுகிறது வந்து ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருந்தது. நம்மளும் அதை இப்படி படித்து மனப்பாடம் பண்ணுறதோட ஒரு பாட்டாக கேட்டால் மனப்பாடம் பண்ணுறது கொஞ்சம் ஈஸி அப்படின்னு சொல்லி அப்படி கேட்க ஆரம்பித்தேன். அது ஒன்றும் பெருசாக கண்டினியூ ஆகலை, ரொம்ப பெருசாக நான் அதை அதில் போகலன்னு சொல்லலை. ஆனால் எனக்கு மியூசிக் வந்து அப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அப்போ தான் வந்து இது இன்னும் சீரியஸாக கேட்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. மேண்டலின் ஸ்ரீனிவாஸ் அவருடைய அந்த வளர்ச்சி வந்து எல்லாருக்கும், நீங்கள் கர்நாடக சங்கீதத்தை தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே ஒரு மலைப்பாக பார்த்த ஒரு சைல்டு ப்ராடிஜி இல்லையா. அவர் ஒரு ஒரு சின்ன பையன், ஒரு யாருமே இது வரைக்கும் யூஸ் பண்ணாத ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை அவர் எடுத்துகிட்டு வந்து அதை வந்து உலகமே வந்து கொண்டாடுச்சு அப்படிங்கிற அந்த ஸ்டோரி வந்து ரொம்ப டீப்பாக மனசில் பதிஞ்சிருந்தது. அப்போ இவரோட கலெக்ஷன்லேயும் கொஞ்சம் மேண்டலின் ஸ்ரீனிவாசோட சில பதிவுகள் இருந்தது. அது கேட்க ஆரம்பித்தோடனே எனக்கு ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருந்தது. அந்த அந்த டோன், முதல்ல அந்த மேண்டலினோட அந்த டோனு, அதில் அவர் காமிச்சிருக்கிற அந்த ஜால வித்தைகள், அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருந்தது. அப்போ இவரை நேராக ஒரு தடவை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்தது. அப்போ தான் நான் வந்து இந்த டிசம்பர் சீசன்னா என்ன, இந்த நைன்டீஸில் தான் வந்து சென்னையில் ஒரு இசை விழா நடக்குது, இந்த டிசம்பர் சீசனில் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு அதை பற்றி நான் கேள்விப்பட்டேன். அது எப்படி போகணும், எங்கே போகணும், இதெல்லாம் வந்து ஒன்றுமே சரியாக கைட் பண்ணுறது கூட எனக்கு அப்படி யாரும் அந்த மாதிரி பரிச்சயமாக ஒரு ரசிகரோ ஒரு ஆளோ இல்லை. அப்போது ஒரு தடவை மியூசிக் அகாடமியில் இது நடக்குது, போகலாம் அப்படின்னு ஒன்று ஒரு, ஏன்னா அப்போ நிறைய டைம் வேறு இருந்தது அந்த சமயத்தில். நைன்டி செவன் டிசம்பர்னு நினைக்கிறேன். அப்போ காலேஜ் போயிட்டு காலேஜ் முடிச்சுட்டு அந்த ஃபஸ்ட்டு ஒரு லீவுக்கு நான் டிசம்பரில் இருந்தபோது இந்த தடவை நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு கொஞ்சம் தைரியமும் இருந்தது. முத முதல்ல மியூசிக் அகாடமிக்கு ஒரு டிசம்பர் மாதம் சாயங்காலம் போனேன். அன்றைக்கி மேண்டலின் ஸ்ரீனிவாசோட கச்சேரி நடக்கலை. ஆனால் அன்றைக்கி வந்து ஹைதராபாத் பிரதர்ஸ் அவங்களுடைய கச்சேரி நடந்தது. அப்போ வந்து இருக்கிறதுலையே சீப்பஸ்ட்டு டிக்கெட் வந்து அஞ்சு ரூபா. அஞ்சு ரூபாய்க்கு ஒரு டிக்கெட் வாங்கினா ஸ்டேஜ் டிக்கெட்னு பேர் அது. இங்கே மேடையில் அவங்க கலைஞர் பக்கத்தில் உட்காந்துக்கலாம். அதாவது ஸ்டேஜ் மேலே ஒரு சின்ன மேடை இருக்கும், அந்த மேடையில் அவங்க உட்காந்துருப்பாங்க, அதுக்கு கீழே நீங்கள் உட்காந்துக்கலாம். இப்போ நீங்கள் கிரிக்கெட்டில் வந்து பெவிலியன்னா இவ்வளோ பக்கத்தில் பார்க்கறது இருக்கிறதுலே அதான் எக்ஸ்பென்சிவ் சீட்டாக இருக்கும். இதுக்கு ஆப்போசிட்டு, நீங்கள் ரொம்ப க்ளோஸ் குவார்ட்டர்ஸில் கலைஞர்கிட்டேருந்து அப்படியே நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அதில் இதுதான் இருக்கிறதுலே சீப்பஸ்ட் சீட்டு. அஞ்சு ரூபா கொடுத்தா நீங்கள் அவர் பக்கத்தில் போய் உட்காந்துக்கலாம். இப்போ நான் வந்து நான் போய் பக்கத்தில் உட்காந்தேன். அங்கே இப்போ கஞ்சிரா மேதை ஹரிசங்கர் அவர் வந்து அவருக்கு ஜஸ்ட்டு பக்கத்தில் உட்காந்துட்டேன். இந்த பக்கம் குருவாயூர் துரை. அவங்க ஹைதராபாத் பிரதர்ஸ் நல்லா பிரமாதமாக தான் பாடியிருப்பாங்க, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் எனக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் மிருதங்கமும் கஞ்சிராவும் அவங்க வாசிக்கிறத பார்த்தா எனக்கு ஏதோ வார்த்தையால் வர்ணிக்கவே முடியல. எது வேற எங்கேயோ ஒரு உலகத்துக்கு போயிட்ட மாதிரி இருந்தது. அப்படி ஒரு இது என்ன இவர் வாசிக்கிறாரு, அதை அப்படியே திருப்பி வாசிக்கிறார், ஒரு ஒரு பெரிய காம்படிஷன் மாதிரி அவங்க ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஒரு சுவாரஸ்யமான ஒரு டென்னிஸ் மேட்ச் விம்பிள்டன் ஃபைனல் மாதிரி இருக்குது எனக்கு. என்ன வார்த்தையால் என்னால் எக்ஸ்ப்ரெஸ்ஸே பண்ண முடியல, அப்படி இருந்தது. ஸோ இது இந்த அனுபவம் வந்து நிச்சயமாக இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அப்போது மற்றவங்களோடலாம் பேச ஆரம்பிச்சு இதை பற்றி தெரிஞ்சவங்க இது மூலமாக இசை மூலமாக எனக்கு நிறைய லைஃப் லாங் ஃப்ரெண்ட்ஸ் நான் பெற்றிருக்கேன். அவங்க இப்போ நம்ம நமக்கு ஆர்வம் இருந்து இதில் இப்போ இலக்கியம் இசை எல்லாமே நம்ம நம்ம படித்து ரசிக்கிறதோட நம்ம பகிர்ந்துக்கிறதுல அது ஒரு சுகம் இருக்குது. ஒரு நல்ல கதையை இன்னொரு நண்பரோட அதை புரிஞ்சவரோட நம்ம பேசும்போது, இல்லை ஒரு இசையை வந்து நம்ம கேட்டதை இன்னொருத்தரோட நம்ம பே பேசி அதை பற்றி இன்னும் ஓ இது இப்படி இருக்குது பார்த்தியா, அது அப்படி இருக்குது பார்த்தியான்னு நம்ம சொல்லிக்கிறதுல ஒரு சுகம் இருக்குது. அந்த மாதிரி சில நண்பர்களும் எனக்கு அமைஞ்சாங்க. நான் வந்து தஞ்சாவூரில் அப்போ சண்முகா காலேஜ்னு இப்போ சாஸ்திரான்னு இருக்கிற அந்த காலேஜில் படித்தேன். அங்கே நல்ல இசை பயின்று நல்லா மிருதங்கம் வாசிக்க, வாய்ப்பாட்டு பாடக்கூடிய, வயலின் வாசிக்கக்கூடிய பசங்கள்லாமும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோடைய பரிச்சயம், அவங்களோட பேசுகிறது, அவங்களும் வந்து என்னுடைய ஆர்வத்துக்கு ரொம்ப தீனி போட்டாங்க அப்படின்னு சொன்னோம். அப்போ ஒரு மியூசிக் கிளப் அப்படின்னு ஒன்று, கர்நாடிக் மியூசிக்காக ஒரு மியூசிக் கிளப் ஒன்று ஆரம்பித்தாங்க. அப்போ ஒரு ஒரு வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் ஒருத்தர் வந்து ஒரு ராகத்தை எடுத்துக்கிட்டு அந்த ராகத்தில் இருக்கிற நல்ல பதிவுகள் எல்லாம் ப்ளே பண்ணுவார். அதை கேட்டு அதை பற்றி கொஞ்சம் பேசு தெரிஞ்சவங்க பேசுவாங்க. இப்படி வார வாரம் ஒரு ஒரு ராகம், இது ஒரு அநேகமாக ஒரு அஞ்சாறு வாரம் நடந்திருக்கும். ஆனால் இப்படி இப்படிலாம் பண்ணலாம், அஞ்சாறு வாரம் தான் நடந்தால் கூட ஏ இந்த மாதிரி ஒரு அனலிஸ், இது ஒரு ராகத்தை எடுத்துக்கிட்டு அப்போ நான் அதுக்கப்புறம் இந்த இவருடைய கேசட் கலெக்ஷன், அப்புறம் நானே கேசட் வாங்க ஆரம்பித்தேன், நண்பர்கள் கிடைச்சாங்க. ஸோ ஒரு இப்போ ஒரே பாடலை ஒரே ராகத்தை நம்ம பல பேர் வாசித்து கேட்கும்போது நம்ம மனசுலேயும் வந்து அது நல்லா பதியுது இல்லையா? அப்போ இதே தெரிஞ்சவங்ககிட்ட இதே மாதிரி சினிமா பாட்டுலேயும் இந்த இந்த ராகம் இப்படி யூஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னால் நமக்கு இன்னும் நல்லா புரிஞ்சிடும். ஸோ நம்ம நேராக போய் கேட்கக்கூடிய வாய்ப்பு, நிறைய பதிவுகள் கேட்கக்கூடிய வாய்ப்பு, பேசக்கூடிய சூழல், இதெல்லாம் தான் என்னை ரொம்ப கர்நாடிக் மியூசிக்குள்ளே ஒரு ரொம்ப சீரியஸாக இழுத்துச்சு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இது நடந்தது. அதாவது நான் நைன்டி செவன்லேருந்து ninety eight ninety ninety eight ninety நைன்லலாம் வந்து பதினஞ்சு நாளில் நாள் முழுக்க கச்சேரி கேட்குற அளவுக்கு பைத்தியமாயிட்டேன். ராகங்கள் அப்படின்றது வந்து ஒரு இது இப்போ நம்ம ஒரு கச்சேரியில் போய் உக்காரோம் அப்படின்னா இது என்ன ராகம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது வந்து ஒரு ஒரு பெரிய த்ரில்லிங்கான ஒரு விஷயம். நம்ம வந்து ஒரு கிராஸ்வேர்ட் பசில் போடுற மாதிரி வச்சுக்கோங்களேன், இல்லை ஏதோ ஏதோ ஒன்று நமக்கு வந்து நம்ம அதில் ஒரு பங்கு எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஃபஸ்ட்டு ஒரு குழந்தைக்கோ ஒரு சின்ன பையனுக்கு எப்படி வருதுன்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியுது. ஏன்னா இப்போ ஒரு ராகங்கிறதுக்கு வந்து வார்த்தைகள் இல்லை, ஒரு செட் ஆஃப் ஒரு இப்படி தான் இருக்கும் அப்படி. இப்போ ஒரு டியூன் அப்படின்னா அது இப்போ இன்றைக்கி ஒரு சினிமா பாட்டு ஒரு டியூனில் இருக்குன்னா நாளைக்கு அதே சினிமா பாட்டு அதே டியூனில் தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு கீர்த்தனை அப்படின்னு எடுத்துட்டோம்னா, ஒரு மகா கணபதியும் ஒரு கீர்த்தனை எடுத்துட்டோம்னா இன்றைக்கி எப்படி பாடுறாங்களோ அதே மாதிரி தான் நாளைக்கும் இருக்கும். ஆனால் ராகம் அப்படிங்கிறதுல வந்து ஒரு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்குது, அதுபடி அதுக்குள்ளே தான் அது அமைஞ்சிருக்கு. ஆனால் அதுக்குள்ளே எப்படி வேணால் இருக்கலாம், அந்த ஃப்ரீடமும் இருக்குது. அது ஒரு ஒரு தளர்வான ஒரு ஒரு ஃப்ரீடத்தை உங்களுக்கு கொடுக்குது. அண்டு இத்தனை நேரத்துக்கு இப்போ ஒரு பாட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செட் ஆயிருக்குன்னா அஞ்சு நிமிஷம் தான் வரும். ஆனால் ராகங்கிறதுக்கு கணக்கே இல்லை. உங்கள் கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு கற்பனை இருந்ததுன்னா ரெண்டு மணி நேரம், நான் ராத்திரி முழுக்க மூன்று நாள் தொடர்ந்து ராகம் பாடினாங்க அப்படின்லாம் கூட நம்ம கதை படிக்கிறோம். இன்றைக்கி பாடிட்டு அடுத்த நாள் திருப்பி வந்து கண்டினியூ பண்ணி அதுக்கு அடுத்த நாள் திரும்பி வந்து கண்டினியூ பண்ணார் அப்படின்லாம் கூட கதை படிக்கிறோம். ஸோ அதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது, முடியாதுன்னு சொல்ல முடியாது. கேட்குறதுக்கு போர் அடிக்குமா அதெல்லாம் வேறு, பட் பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ இப்போ அதனால் என்னென்னா இந்த ராகங்கிறது ஒரு அப்ட்ராக்டான ஒரு கான்செப்ட். அதில் ஆனால் அதுக்குள்ளே ஒரு ரூல் இருக்குது. இப்போ இந்த ஸ்வரங்கள் அப்படின்னு சொல்கிறோம், ஏழு ஸ்வரம் அப்படின்னு சொல்கிறோம். அதோடைய வேறு வேறு காம்பினேஷன்ஸ் தான். சில காம்பினேஷன்ஸ் அலௌடு, சில காம்பினேஷன்ஸ் அலௌடு இல்லை. அதுக்குள்ளே இந்த ரூல்ஸ்குள்ளே நீங்கள் உங்கள் கேன்வாஸை நீங்கள் எப்படி வேணால் நிரப்பிக்கலாம். இதுதான் கணக்கு. இப்போ ஒரு சிற்பம் பண்ணுற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு ஒரு சரஸ்வதி சிலை இருக்குது அப்படின்னா அந்த சரஸ்வதி சிலையை நீங்கள் அதுக்கான ரூல்ஸ் இருக்குது. இப்போ வந்து ஒரு நாலு கை இருக்கணும், தாமரை மலர் மேலே இருக்கணும், ஒரு கையில் ருத்ராட்ச மாலை இருக்கணும், இன்னொரு கையில் புஸ்தகம் இருக்கணும், இது ரூலு. ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் வந்து எவ்வளோ வேணால் அதுக்குள்ளே அலங்காரங்கள் பண்ணிக்கலாம், வேரியேஷன்ஸ் பண்ணிக்கலாம். இந்த காலோட போ போஸ்டர் இப்படி இருக்கலாம், கையோட போஸ்டர் இப்படி இருக்கலாம். இந்த மாதிரி க்ரியேட்டிவிட்டிக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அந்த மாதிரி தான் வந்து ராகங்களில் ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ், இந்த ஸ்வரங்களை வச்சு ஒரு அமைப்பு இருக்குது. இது வந்து பலவிதமான ராகங்கள் இருக்குது. இப்போ உதாரணமாக சில பாடல்கள் பிரபலமாக இருந்து அந்த பாடல்களே வந்து அந்த டியூன் மூலமாக ராகமாக மாறின ராகங்கள் இருக்குது. நாட்டுப்புறத்தில் பாடல்கள்லேருந்து சாயலில் இருக்கிற அந்த மாதிரியான இன்ஃப்ளூயன்ஸ்லேருந்து வந்த ராகங்கள் இருக்குது. இப்போ இந்த மாதிரி ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி, சரி இப்படிலாம் தான் ஸ்வரம் இருக்க முடியலாம், ஸோ இந்த ஸ்வரத்தை வச்சு நான் ஒரு ராகத்தை உருவாக்குறேன். ராகத்துலேருந்து இப்போ ஒரு டியூன்லேருந்து ராகம் வந்திருக்கலாம், இல்லைன்னா இப்போ நான் இந்த ஸ்வரத்துலேருந்து நான் இப்போ புதுசாக ராகத்தை உருவாக்குறேன், ராகத்துலேருந்து டியூனுக்கு போகிறேன். இந்த ரிவர்ஸ் இன்ஜினியரிங்கும் பாசிபிள். ஸோ இந்த லாஸ்ட்டு ஃபியூ தௌசண்ட் இயர்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு, அண்ட் இது மாறிக்கிட்டேவும் இருக்குது காலத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நீங்கள் லாஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் நமக்கு ஒரு ஓரளவுக்கு நல்ல டாக்குமெண்ட்டான ஒரு மியூசிக் நம்மளுது. அதிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு இரநூறு வருஷம் முன்னாடி இருந்த மாதிரி இன்றைக்கி ராகங்கள் இல்லை. ராகங்களுக்கே வந்து கலர் மாறிட்டே இருக்குது. இப்போது மனுஷனோட ஜாதகம் மாதிரி ராகத்துக்கு கூட ஜாதகம் இருக்குது. ஒரு ஒரு டைமில் பிரபலமாக இருந்த ஜாதகம் வந்து அடுத்த நூறு வருஷத்தில் காணாமல் போயிடுது, திருப்பி யாரோ ஒருத்தர் புதுசாக கொண்டு வராங்க. ஸோ இந்த மாதிரி இது இதுக்குள்ளே போனீங்கன்னா பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்களை நம்ம தோண்டி எடுக்க முடியும். பொதுவாகவே எனக்கு இந்த ஹிஸ்ட்ரியில் ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு. அது மியூசிக் ரிலேட்டட் ஹிஸ்ட்ரி அப்படின்னும் போது அதில் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பல விஷயங்கள் செய்ய முடியும். மியூசிக்கலி என்னெல்லாம் மாறி இருக்குது, அண்ட் இது தானாக மாறல இல்லையா, இதில் ஏதோ ஒரு பர்சனாலிட்டி, ஒரு ஒரு ஆள் மூலமாக தானே இது மாறுது. ஸோ அவரோட ஒரு ராகங்கிறது வந்து ஒரு ஒரு ரூ ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்குது. அதை நம்ம ஒரு சிற்பி எப்படி ஒரு சிற்பத்தோட ரூல்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு மியூசிஷியன் அவருடைய கைவண்ணம்னால ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது. அந்த இன்ஃப்ளூயன்ஸ் சில பேரோட இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, பல பேரை போய் சென்றடையுது. சிலது வந்து அவர் ஒருத்தரால் மட்டும்தான் பண்ண முடியும், அவர் அது ரொம்ப யூனிக்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம உள்ளே பூந்து பார்த்தோம் அப்படிங்கும்போது ஒரு ஹிஸ்டாரிக்கலி பயங்கர ஃபேசினேட்டிங்கான ஒரு விஷயமா இருக்குது. அதன் மூலமாக தான் இதுக்குள்ளே எனக்கு வந்து இந்த மியூசிக்கும் மியூசிக் பர்சனாலிட்டிஸையும் பிரித்து பார்க்க முடியாத மாதிரி ஒரு ஃபேசினேஷன் வந்துடுது. ஒரு ஸோ சில ச ஒரு மியூசிக் பர்சனாலிட்டி மூலமாக இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் ஜிஎன் பாலசுப்ரமணியம் அப்படிங்கிற ஒருத்தரோட மியூசிக்கில் பயங்கர ஃபேன் ஆனதுனால அவருடைய ரெக்கார்டிங் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணணும், அவர் எப்படியெல்லாம் அப்ரோச் பண்ணியிருக்காருன்னு பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு ஃபேசினேஷன். இப்படி இது மூலமாக போகும்போது அவங்க கண்டெம்பரரி, இப்போ இவர் இப்படி பண்ணார்னா அவர் சமகாலத்தவர் அவர் எப்படி அப்ரோச் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது போக போக நமக்கு வயசாக வயசாக அதுவும் விரியுது இல்லையா. ஸோ இப்படி இந்த ஆய்வுகள் செய்யணும். இந்த மியூசிக் அண்ட் குறிப்பாக மியூசிக் ரிலேட்டட் பர்சனாலிட்டிஸ். அந்த பர்சனாலிட்டின்னு வரும்போது அந்த மியூசிக்கை தவிர்த்து அவங்க பர்சனாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது இல்லையா? ஸோ இதுதான் இப்போ இலக்கியத்தில் ஒரு எழு ஒரு எழுத்தாளரோட எழுத்து நமக்கு பிடிக்குது, அதனால எழுத்தாளர் பிடிக்குது. அப்புறம் எழுத்தாளர் பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அவர் இப்படி பண்ணார், அப்படி பண்ணார், இந்த இப்படி தான் அவர் பென்சில் செய்வார், இப்படி தான் காஃபி குடிப்பார் அப்படிங்கிறதும் நமக்கு ரொம்ப பிடிக்குது இல்லையா? அந்த மாதிரி எனக்கு மியூசிக்கில் ஒரு இன்ட்ரெஸ்ட், மியூசிஷியன்ஸ் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது. இப்போ அதான் நீங்கள் ராகங்கள் எப்படி மாறுது அப்படின்னு காலப்போக்கில் மாறுது அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? இப்போ வந்து உதாரணமாக வந்து ஒரு கல்யாணி அப்படிங்கிற ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு ராகம் அப்படின்னு வச்சுப்போமே, எல்லாருக்கும் தெரிஞ்ச, பல பேருக்கு தெரிஞ்ச ஒரு ராகம். இப்போ ஒரு காலத்தில் வந்து அதோட இப்போ இந்த காந்தாரம்னு ஒரு ஸ்வரம் இருக்குன்னா அதை வந்து அப்படியே ஒரு ஒரு அதுக்கு ஒரு ஒரு கமகம் இருக்குது, அந்த காவை வந்து அப்படி அசைச்சு தான் பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு பத்ததியாக இருந்தது. எல்லாரும் அப்படி தான் பாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஏன் இதை வந்து அசைக்கணும், அசைக்காமல் ஒரு பிளெயினாக பிளெயின் நோட்டாக ஏன் பிடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு இப்போ யாரோ ஒருத்தர் பாடுறாங்க வச்சுக்கோங்களேன். இல்லை இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நார்த் இந்தியன் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. இப்போ அவங்க பாடுற மாதிரி நம்ம ஏன் வந்து கல்யாணியில் இந்த இப்போ ஒரு ஹிந்துஸ்தானி மியூசிக்கில் யமன் பாடுற மாதிரி ஏன் பாடக்கூடாது? ஏன்னா அன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து போக்குவரத்து அதிகம் இல்லை. இந்த ஊர் தஞ்சாவூரில் பாடினது வந்து குவாலியரில் பாடினதுக்கும் இன்ட்ராக்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். இன்றைக்கி எல்லாம் காலப்போக்கில் எல்லாம் இந்த நம்ம ரெண்டு ரெண்டு கலைஞர்களும் சேர்ந்து பாடுறாங்க. நம்ம ஹிந்தி பாட்டை கேட்குறோம், அவங்க எங்கே இருக்கிற பாட்டை கேட்குறாங்க. சாருகேசின்னு நம்ம ஊரில் மட்டும் இருக்கிற ராகத்தை எடுத்து இந்துஸ்தானிக்காரங்க வாசிக்கிறாங்க. இப்படி பல இன்ஃப்ளூயன்சஸ் வரும்போது இப்போ ஒரு அதில் ஒரு இந்த ஃப்ரேஸை ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் கேட்டு அது பாட்டு நல்லா இருந்ததுன்னா அது மாறும் இல்லையா? இப்போ வந்து கௌரின்னு ஒரு ராகம் இருந்திருக்கு. இப்போ ஒரு எயிட்டீன்த் செஞ்சுரியில் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா கௌரி வந்து ஒரு பெரிய ராகமாக இருந்திருக்கு. இன்றைக்கி நீங்கள் கச்சேரியில் கௌரின்னு ஒரு ராகத்தை கேட்க முடியாது. அதுதான் நான் சொன்னேன், அந்த ஜாதகத்துக்கு வந்து ராகத்துக்கு கூட இருக்குது. சில ராகங்களுக்கு ஒரு ஒரு டைமுக்கு ஒரு ஒரு ராகம் அப்படியே பிடிச்சிக்கும். இப்போ கீரவாணிங்கிற ஒரு ராகம் இன்றைக்கி பயங்கர ஃபேமஸாக இருக்குது, எல்லாரும் பாடுறாங்க. ஒரு நூறு வருஷம் முன்னாடி கீரவாணி ராகம் நீங்கள் அவ்வளோ பேர் பாடி கேட்டிருக்கவே முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு டைமில் ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வருது, அதுக்கு ஒரு சிக்னிஃபிகண்ட். இப்போ ஒரு இப்போது ஒரு பாலமுரளி கிருஷ்ணா மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு ஹம்ச வினோதினின்னு ஒரு ராகத்தை பாடுறான்னு வச்சுக்கோங்களேன், அது பயங்கரமாக ரீச் ஆகிடுது எல்லாருக்கும். அப்போ அந்த அந்த இதில் தியாகராஜரோ தீட்சிதரோ யாருமே கம்போஸ் பண்ணலைன்னா கூட இவர் வந்து பாடினது ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு அதுக்கப்புறத்துலேருந்து அது பிடிச்சிக்குது. இப்போ யாரோ ஒருத்தர் இப்போ ஒரு நூறு வருஷம் முன்னாடி இல்லாத வந்து இப்போ தோண்டி எடுத்து இப்போ அப்போ பாடியிருக்காங்கப்பா இப்படி ஒரு பாட்டு இருக்குது அப்படின்னு ஒருத்தர் வந்து பாடி நல்லா இருக்கே இதை ஏன் நம்ம இவ்வளோ நாள் பாடல அப்படின்னு திருப்பி அதுக்கு ஒரு வாழ்வு வருது. ஸோ இது இதுதான் இது இன்ட்ரெஸ்டிங்காக வச்சுக்குது. இது காலத்துக்கு ஏற்ற மாதிரி திங்ஸ் சேஞ்ச், பீப்புள் சேஞ்ச், அதுக்கேற்ற மாதிரி அந்த இன்ட்ரெஸ்ட்டும் மாறிட்டே இருக்குது.
ஓகே.
இல்லை, இந்த இப்போ கர்நாடக சங்கீதம்னா கர்நாடகா ஸ்டேட்டோட சங்கீதமா அப்படின்னு கேட்குறீங்க. கர்நாடகா அப்படிங்கிற ஸ்டேட்டே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப சமீபமாக ஃபார்ம் ஆனது தான். இப்போ இந்த கர்நாடிக் அப்படிங்கிற ஒரு ரீஜனாக பிரிட்டிஷ் பீரியடில் எதை டிஃபைன் பண்ணோன்னா அந்த சவுத் இந்தியாவை வந்து இப்போ இதுக்கு ஒரு ரெண்டு மூணு எட்டிமாலஜி சொல்கிறாங்க. ஓகே, கர்நாடக சங்கீதம்னா என்னன்னு இதில் உங்களுக்கு எது சௌரியமோ அதை வச்சுக்கலாம். இப்போ பிரிட்டிஷ் பீரியடில் கர்நாடிக்னு டிஃபைன் பண்ணது வந்து அவர் அந்த டெக்கன் பிளாட்டூலேருந்து கீழே இருக்கிற ரீஜனை கர்நாடிக் அப்படின்னு டிஃபைன் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கருநாடு அப்படின்னா அந்த பிளாக் சாயில் இருக்கிற இடம் கருநாடு, அதெல்லாம் வந்து சவுத் இந்தியா முழுக்க அதுதான் அப்படின்னு ஒரு டெஃபினிஷன் சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கர்ணம் அப்படின்னா சான்ஸ்கிரிட்டில் காது, கர்நாடகம்னா காதுக்கு இனிமையானது அப்படின்னு ஒரு பொருள் சொல்கிறாங்க. இது எதுவாக வேணால் வச்சுக்கலாம். சாஸ்திரிய சங்கீதம், செவ்வியல் இசை அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ம தென்னிந்திய செவ்வியல் இசை அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு இசை தான். இது வந்து இந்த ஊருக்கு மட்டும்தான், கர்நாடகா இன்றைக்கி இருக்கிற கர்நாடகா ஸ்டேட்டுக்கு மட்டும்தான், இல்லை தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான், இல்லை தஞ்சாவூருக்கு மட்டும்தான், திருநெல்வேலிக்கு மட்டும்தான் இல்லை. சவுத் இந்தியாவில் இந்த நாலு ஸ்டேட்டில் பாடப்படுற செவ்வியல் இசையை வந்து இன்றைக்கி கர்நாடக இசைன்னு சொல்கிறோம். ஓகே,
ம் திருவையாறு.
அப்புறம் வேறு ஏதோ கேட்டீங்க. ஆ, திருவையாறு ஏன் ஸ்பெஷல் அப்படின்னா இந்த கர்நாடக சங்கீதத்தை பொறுத்த வரைக்கும் அதோடைய கச்சேரிகளில் ஒரு மையப்பகுதி அப்படிங்கிறது கீர்த்தனைகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஒரு ஏன்னா நம்ம முன்னாடி சொன்ன அப்ட்ராக்ட் ஃபார்மை இன்னும் கிறிஸ்டலைஸ் பண்ணி நமக்கு கொடுக்கறது வந்து கீர்த்தனைகள்லாம். கீர்த்தனையை நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். ஒரு டியூனு ஒரு பாடலோட நம்ம பொருத்திக்க முடியும். அதில் வார்த்தைகளும் இருக்குது. ஸோ இதனால் நமக்கு வந்து ரொம்ப சுலபமாக ஒரு ராகத்தோட ஒரு இசையோட ஒரு இசை நுணுக்கத்தோட கனெக்ட் ஆகிறதுக்கான வழி வந்து கீர்த்தனைகளில் இருக்குது. ஸோ இந்த கீர்த்தனைகளை பார்த்தோம்னா பரவலாக பல விஷயங்களை செஞ்ச சாதனையாளர்கள்னு இதில் வந்து கீர்த்தனைகளில் நமக்கு பழைய ரொம்ப வருஷமாக கீர்த்தனைகள்ங்கிற ஃபார்மேட் இருக்குது. இப்போ தமிழ் இசை மூவர் அப்படிங்கிறவங்க இருந்திருக்காங்க. இப்போ மாரிமுத்தா பிள்ளை, அப்புறம் அருணாச்சல கவி, இவங்கெல்லாம் முத்து தாண்டவர், இவங்க மூணு பேரையும் தமிழிசை மூவர்னு சொல்கிறோம். இப்போ இவங்கெல்லாமும் கீர்த்தனை பண்ணியிருக்காங்க, ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவங்க இசை அமைச்ச அந்த இசை நமக்கு கிடைக்கல. அவங்க எழுதின வரிகள் மட்டும்தான் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதை வந்து இப்போ அதை அந்த பாவத்தை வாங்கி பின்னாடி வேறு யாரோ இசை அமைச்சது தான் வந்து நம்ம இன்றைக்கி அவங்களுடைய கம்போசிஷன்ஸ் அப்படின்னு நம்ம பாடிக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லாமல் இசையையும் ரொம்ப உண் நல்லா உணர்ந்து ஒரு நல்ல அதற்கேற்ற வரிகளையும் கவித்துவமாக அமைக்கக்கூடிய வகையில் அமைச்சதில் ரொம்ப முக்கியமானவர் வந்து தியாகராஜர். அவர் வந்து திருவையாறையே ஒரு ஊரா ஸ்தலமாக இருந்து அங்கேயே இருந்து வாழ்ந்து அங்கேயே ம சமாதி அடைஞ்சார். அவரை வந்து ஒரு கிட்டத்தட்ட அவர் ராமரோட வந்து ஒரு டெய்லி இன்ட்ராக்ஷன் பண்ண மாதிரி தான் அவருடைய பாடல்கள் எல்லாம் அமைஞ்சிருக்கு. அவர் வந்து ஆல்மோஸ்ட் அவர் ஒரு ஒரு ஆன்மீக வழியிலையும் பார்த்தா ஒரு உயர்ந்த நிலையில் அடைஞ்சவர் அப்படிங்கிற மாதிரியான தத்துவங்களை அவருடைய பாடல்களும் சொல்கிறதுனால அவருக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆன்மீகமாகவும் இருந்து இசையிலையும் இவ்வளோ நுணுக்கங்களை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு குருஸ்தலத்துலேயும் இருந்து அதே சமயத்தில் வரிகளும் அவரே அமைச்சது. இது வேறு யாரோ எழுதின வரிக்கு இன்னொருத்தர் பாட்டு போட்டதுங்கிற மாதிரி இல்லாமல் அவருடைய பாடல்களே நமக்கு நல்லா, ஏன்னா அவருக்கு நிறைய சீ சீடர்கள் இருந்ததுனால அந்த சீடர்கள் வந்து அதை ப்ராப்பராக ஓரளவுக்கு ப்ராப்பராக டாக்குமெண்ட் பண்ணி நமக்கு வந்து கிடைச்சதுனால அவருக்கு ஒரு சிறப்பான இடம் வந்தது. இந்த கச்சேரி அப்படிங்கிற ஒரு ஃபார்மேட் வந்து உருவாகி சபைகளில் கச்சேரிகள் இடம்பெற்ற போது இவருடைய கீர்த்தனைகள் தான் பெரும்பாலும் ஒரு முக்கிய பங்கை வகிச்சது ஒரு கச்சேரியில். அதனால் அவருக்கு ஒரு சிறப்பான இடம். ஸோ அவருடைய மறைந்த தினத்தை, அவர் சமாதி அடைஞ்ச தினத்தை வந்து வருஷா வருஷம் கலைஞர்கள் அவங்க குருவுக்கு செய்கிற ஒரு ட்ரிபியூட்டாக எல்லா வருஷமும் திருவையாறில் கூடி ஒரு ஆராதனையை நடத்துறதுனால திருவையாறுங்கிற இடம் இன்றைக்கி நமக்கு ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. நீங்கள் என்ன மாதிரி சாதாரண ஆட்களை தவிர பல பல பெரிய ஆட்கள் எல்லாமும் நீங்கள் நிறையா டாக்குமெண்ட் பண்ணணும், அது வந்து பல பேரை போய் சென்றடையணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். இதை இந்த மாதிரி மற்ற கண்டென்ட் எல்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு இதை பார்க்குற வாசகர்களையும் நான் மியூசிக் பர்சனாலிட்டிஸ் மேலே ஒரு ஃபேசினேஷன் வேணால் திறமைசாலியாக இருக்கலாம், ஆனால் டிமாண்ட் வந்து ஒரு தான் இருக்குது. அவங்களுக்கு ரொம்ப எல்லா வெளிச்சமும் கிடைக்கும், எல்லா மேடைகளும் கிடைக்கும், எல்லா விருதுகளும் கிடைக்கும். ஆனால் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வந்து இதில் ரொம்ப தேர்ந்தவங்களாக இருப்பாங்க. வெளியான என்னுடைய நூல் வந்து காருக்குறிச்சி இன்டர்நெட் உருவாக்கின எழுத்தாளர் தான்.